கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ரோட்டில் தண்ணி ஏறுது. பயமாக இருக்குது, ரோட்டுக்குள்ள தண்ணி வந்துருமோன்ட்டு. நான் வெளியே போயிட்டு வந்தாச்சுடா சாமி. மழை மழை மழை, டெலிவரி போகிறது உடக்கிறது. தக்காளி இப்போ வாங்கிட்டு வந்தேன். கிலோ 60 ரூபா. அந்த 60 ரூபா, 65 ரூபா. நாங்கள் 60 ரூபா சொன்னாங்க. ஷப்பாடி, என்ன பண்ணுறான் ரே. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா சூரே, என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்க?
மருமகள்.
மருமகளா? மருமகளுக்கு அப்புறம் என்ன நாடகம் வரும்?
மூன்று தாலி.
ஆ?
மூணு தாலி.
மூணு முடிச்சு. அதுக்கடுத்து என்ன வரும்?
9:30.
ஆ, என்னது?
குணா.
குணா. குணாக்கு அடுத்து?
ஆதி குணா.
ஆ, அப்புறம்?
சாத குணா. ஆதி குணா.
ஆதி குணா. சரி, ஓகே. அடுத்து, அதுக்கு அடுத்து 10 மணிக்கு அடப்பாவி.
ஆட்டக்காலம்.
அதுக்கடுத்து இரவு 10:30.
16 9 மணிக்கு சின்ன பெண்ணு.
சிங்கப்பெண்ணி. ஓ, 9 மணி சிங்கப்பெண்ணி. ஆ, சரி, ஓகே. இதெல்லாம் பார்த்துட்டு நிம்மதியாக ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கேன். வெளியே மழை பெய்யுது.
நேற்று ராஜா வாழ்க்கை.
ஆவாவும் போய் யாரு?
ராஜா வாழ்க்கை.
சத்தியமாக நீ ராஜ வாழ்க்கை தான் வாழ்க்கை. கை காமி. ஆ, கையில் எழுதியிருக்கு ராஜ வாழ்க்கை. இங்கே பாருங்க, குருமேடு, சுக்கர்மேடு, சந்திரமேடு அமக்கலமாக உட்காந்துருக்கு. அந்த இடத்துல தனரேகை மேலே போயிருக்கு. ராஜரேகை பாருங்கள், தனரேகையோட ஜாயிண்ட் ஆகிருக்கு. தெரியுதுங்களா? ஸோ எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. கொடுத்து வச்ச புண்ணியமா இல்லை? நீ கொடுத்து வச்ச, நான் கொடுத்து வச்சிருக்கேனா? நீ கொடுத்து வச்ச, நீ தான் கொடுத்து வச்சிருக்க.
நான்.
நான் யாருப்பா உனக்கு? ஜி பூம்பா, நான் தான் பூதம். உனக்கு என்ன வேண்டும்? விலகத்தை அலாவுதீன் விலகத்தை சொன்ன வந்துட்டேன். வணக்கம் வணக்கம் எஜமானரே, உங்களுக்கு என்ன வேணும்? நாளைக்கு என்ன வேணும்? காஞ்ச திராட்சை.
காஞ்சி ஆடுறாச்சு.
காஞ்ச திராட்சை காலி ஆயிடுச்சா? வாங்க.
காஞ்சி ஆடுறாச்சு.
வேற வேற.
ஆடுறாய் கப்ரப்பு ஆடுறாச்சு.
கருப்பு காஞ்ச திராட்சை. அப்புறம் வேற என்ன வேணும்?
கலைக்கு.
ஆ, பாதாம் இருக்கா?
என்ன?
சரி, பாதாம் வாங்கினா.
பந்த படப்பு.
சரி, உத்தரவு உத்தரவு எஜமானரே, உத்தரவு. நாளைக்கு வாண்டிக்கு கொண்டு வருகிறேன். இரவு வணக்கம். Good night.
ஏழு குணனை.
ஆனால் ஒன்றும் திட்டல நீ நம்மளை. சரி சரி, good night, good night, good night. நாளைக்கு பார்க்கலாமா?
ஆ.
மழை பெய்யுது, தண்ணி வந்தால் சொல்லு, ஒன்றும் வராது.